ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். 7/10/1974 திங்கள்கிழமை. போதனை எண் 24. பக்தி என்பது தன்னை பற்றியே விசாரித்தறிதல் அல்லது தியானித்தல். தான் யார் என்பதை விவேகத்தினால் நிச்சயம் செய்து அதனால் ஏற்படக்கூடிய லட்சியத்தில் மனத்தை நிறுத்தல். போதத்திற்கு மிக மிக முக்கியமானது பக்தி, அனன்ய பக்தி, ஏகாக்கிர பக்தி, சாதன சதுஷ்டியங்களுடன். 7/10/1974 திங்கள்கிழமை. போதனை எண் 24. பக்தி என்பது தன்னை பற்றியே விசாரித்தறிதல் அல்லது தியானித்தல். தான் யார் என்பதை விவேகத்தினால் நிச்சயம் செய்து அதனால் ஏற்படக்கூடிய லட்சியத்தில் மனத்தை நிறுத்தல். போதத்திற்கு மிக மிக முக்கியமானது பக்தி, அனன்ய பக்தி, ஏகாக்கிர பக்தி, சாதன சதுஷ்டயங்களுடன். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.